ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் நான்காம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு. பாருங்க, நாமெல்லாம் பணம் பொருள் சம்பாதிக்கிறோம், அது நல்லது, சம்பாதிக்கணும். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது ஞானத்தையும் புத்தியையும் சம்பாதி. அப்ப எப்படியெல்லாம் நாம் சம்பாதிக்கலாம் பாருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, வேத வசனத்தை அதிகமாய் நாம் வாசித்து தியானிக்க வேண்டும். வேத வசனத்தை நாம் வாசித்து தியானிக்கிற பொழுது ஞானம் உண்டாகும். அதை இருதயத்திலே காத்து கொள்ள வேண்டும், மறந்து விடக்கூடாது. அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு பயப்படும் போது ஞானம் உண்டாகும். அது மாத்திரமல்ல, பெரியோர்களுடைய ஆலோசனையை, நல்ல நண்பர்களுடைய ஆலோசனையை கேட்க வேண்டும், பழக வேண்டும். அப்பொழுது அனுபவங்கள் கிடைக்கும், புத்தி கிடைக்கும், அறிவு கிடைக்கும். இப்படியாக நாம் ஞானத்தை புத்தியை சம்பாதிக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு அந்த கிருபை தருவாராக. ஞானத்தின் தேவனே அன்பின் ரூபா, ஞானமே தாருமே இயேசு தேவா. ஞானத்தின் தேவனே அன்பின் ரூபா, ஞானமே தாருமே இயேசு தேவா. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு பேசுங்கப்பா. பணம் பொருள் சம்பாதிக்கணும், நல்லது, அது தேவை. ஆண்டவரே, ஞானத்தையும் புத்தியையும் சம்பாதிக்கணும், அதற்காக நேரம் செலவு செய்யணும். ஒவ்வொரு மக்களோடு பேசுங்க. நல்ல புத்தகங்களை, ஆவிக்குரிய புத்தகங்களை வாசிக்கணும், மற்ற புத்தகங்களையும் வாசிக்கட்டும். கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆவிக்குரிய புத்தகங்கள், மற்ற புத்தகங்களை வாசியுங்கள், அதை அளவோடு வைத்துக் கொள்ளுங்கள். வேத புத்தகத்தை அதிகமாய் வாசியுங்கள். ஆமென்.